Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சிறுகீரை எறா பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருப்பீங்களான்னு தெரியாது. இது மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். ஒரு முறை இதே மாதிரி சமைச்சிங்கன்னா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி சமைச்சு பார்ப்பீங்க, சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Pan வச்சுக்கலாம். கொஞ்சம் 100 எறா எடுத்து வச்சு அதையும் வந்து ஒரு பேனில் போட்டுக்கலாம். ஒரு கட்டு கீரைக்கு 100 எறா போதும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எறாவோட எசன்ஸ் வந்து அந்த கீரையில் வரும்போது நல்லா அந்த கீரைக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா இதை வதக்கிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அரை வேக்காடாக வேகட்டும். வெந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
கீரை வந்து இந்த மாதிரி ரொம்ப பொடிசாக சின்ன சின்னதாக ஒரு கட்டு நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது அதே மாதிரி குட்டி சின்ன வெங்காயமும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 சின்ன வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து பூண்டு இதே மாதிரி சின்ன சின்னதாக குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு காஞ்ச மிளகா ஒரு 8-9 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் நிறைய வேணால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு 7-8 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இப்போ நல்லா இதை கொர கொரண்டு தூள் பண்ணிட்டு வந்துடலாம். தண்ணி போட்டு அரைக்காதீங்க, கொர கொரண்டு தூள் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரண்டு தூள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எறா வந்து வெந்துச்சான்னு பார்ப்போம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு கீரை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, எறாவும் நல்லா வெந்துடுச்சு. இது ரொம்ப பெரிய எறா வந்ததுன்னா இப்படி கட் பண்ணியே விட்டுக்கோங்க. சின்ன எறா இருந்ததுன்னா அப்படியே விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கீரை தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்களும் இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் இப்போ எடுத்து வச்சிருக்கிற குட்டி குட்டியாக நறுக்கின பூண்டையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும் பெரிய வெங்காயத்தை விட. நல்ல சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இடையில இடையில நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இதுக்கு கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயும் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து போடணும். அப்போ தான் அதுக்கு டேஸ்ட்டே இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த சின்ன வெங்காயம் வதங்கும் போது வரும் வாசனை பாருங்கள், செம்மையாக இருக்கும். வெங்காயம் பாருங்கள், சூப்பராக நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொன்னிறமாக வதங்கியிருக்கு. அப்போ தான் இது டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகாவை அதில் போட்டுக்கலாம். தூள் பண்ணதை நல்லா கொர கொரன்ட்டு தூள் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரை, சிறுகீரை ஒரு கட்டு கீரை நல்லா 3-4 வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்றுல உலர்த்தி வச்சுருங்க. ஈரெல்லாம் நல்லா வடிச்சிருங்க. பொடிசு நறுக்கின கீரையை இப்போது அதில் போட்டுடலாம் கடாயில். கீரை போட்டதும் நல்லா கீரை வந்து வதங்கிடும். அப்போ கொஞ்சமாயிடும். நிறைய கீரை போடுவோம், வதங்கிட்டோடனே கொஞ்சமாயிடும். அதனால் ஃபஸ்ட்டு கீரையில் வந்து உப்பு போட்டுறாதீங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப கறிக்கிற மாதிரி தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு உப்பு போட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், வதங்கினோடனே எவ்வளோ கொஞ்சமாயிடும் பாருங்கள். இப்போ இதுலேயே நம்ம வேக வச்ச எறா இருக்கு இல்லையா, அந்த எறாவையும் இதில் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றவே கூடாது. அதனால் கொஞ்சம் லைட்டாக மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு 2-3 மினிட்ஸ் இருங்க. அப்படியே கீரைலாம் நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, கடாய் ஃபுல்லாக கீரை போட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சமாக வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. இன்னும் வேக வேக இன்னும் கொஞ்சமாயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி இறாலையும் வந்து நம்ம வேக வைக்கும் போதே இறால கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, போட்டுக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சாப்பாட்டே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பார்த்து போட்டுக்கலாம். ஃபுல்லாக எல்லா சைடும் நல்லா உப்பு காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் போட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், சிம்மில் மட்டும் இருக்கட்டும். 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கீரையும் எறாவும் நல்லா வெந்திருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், கீரையும் எறாவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான சுவையான கீரை எறா பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா தெரியாது. கீரையோடு சேர்த்து எறா போட்டு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒயிட் ரைஸ்லேயும் பரட்டி சாப்பிட்லாம். இது வந்து சுட சுட வந்து ரசம் சாதம் வச்சு இது சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.